அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்தோட கடைசி ட்ராவாக பார்த்தோம்னா Monsoon Bumper பம்பரில் வச்சுருக்கிறாங்க, பம்பரை வச்சுருக்கிறாங்க. அதாவது Monsoon Bumper ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்னென்னு பார்த்தோம்னா டென் க்ரோர், செகண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா பத்து லட்சம், தேர்டு ப்ரைஸ் பார்த்தோம்னா அஞ்சு லட்சம், ஃபோர்த்து ப்ரைஸ் பார்த்தோம்னா மூணு லட்சம், அஞ்சாவது ப்ரைஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஐயாயிரம், ஆறாவது ப்ரைஸ் பார்த்தோம்னா பத்து ஆயிரம், ஏழாவது ப்ரைஸ் என்னென்னு பார்த்தோம்னா ஐநூறு, எட்டாவது ப்ரைஸ் என்னென்னு பார்த்தோம்னா இரநூத்தம்பது. எப்போவுமே பார்த்தோம்னா டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தோம்னா எ எவ்வளோ இருக்குதோ அதை தான் லாஸ்ட் ப்ரைஸாக வச்சுருப்பாங்க. எந்த ட்ராவாகட்டும் மொத்த ஒரு மா ஒரு வருஷத்தில் ஒரு ஆறு ட்ரா நடக்குதுனாலுமே ஆறு ட்ராவோட கடைசி ட்ரா என்ன, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா இருந்தாலும் ஐநூறுரூவா கடைசி ட்ராவோட வின்னிங் நம்பராக வச்சுருப்பாங்க. இப்போ டிக்கெட் ப்ரைஸ் இந்த மன்சூன் பம்பரோட டிக்கெட் ப்ரைஸ் இரநூத்தம்பது, இதோட லாஸ்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா இரநூத்தம்பது. இப்போ பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாந்தேதி ரெண்டு மணிக்கு கரெக்டாக ரிசல்ட் வந்துடும், மறக்காமல் பாருங்கள். அடுத்தது நாம் இதில் எப்படி வின்னிங் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு வருஷமும் நடந்த வின்னிங்கை வச்சு அதிலிருந்து எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த ட்ராவில் வச்சு இந்த என்னென்ன வின்னிங் வந்திருக்கு, இதில் எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ மொ தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் இருக்குமா, இந்த பத்து வருஷத்தில் என்னென்ன வின்னிங் வந்திருக்கு, இதில் பெருக்கல் முறையில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பதிமூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு அறுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம், எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அடுத்தது நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ஏழு எழுநூற்றி நாற்பத்தி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி இருபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம், நூற்றி இருபத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு ஆறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ இருபது. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு எட்நூற்றி இருபது. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எட்நூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி இருபது பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தொன்று இரநூத்தி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நூற்றி இருபத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. நூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தி அஞ்சு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது. இதில் முதல் இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி பன்னெண்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி பதினாறு நூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல் இருக்கிற நம்பர் நூற்றி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி பதினாறு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு ஏழ்நூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. எழுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூறு இரநூத்தி இருபது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூறு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு இரநூத்தி ஐம்பத்தி மூணு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி பதிமூணு நாற்பத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பதிமூணு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதிமூணு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் முந்நூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ பி ரெண்டுலேயுமே பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நாற்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஆறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ இருபது. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நூற்றி எழுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அதாவது இரநூத்தி அறுபத்தொன்று. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும், மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. இரநூத்தி அறுபத்தொன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ஒன்று பெருக்கல் இரநூத்தி எண்பத்தி ரெண்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தாறு ஜீரோ ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தாறு இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா மன்சூன் பம்பரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் அஞ்சு சீரியஸ் இருக்குது. அதாவது M A, M B, M C, M D, M E அப்படின்னு மொத்தம் அஞ்சு சீரியஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சீரியஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டென் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிக்குதுன்னு வைங்க. இதில் ஃபஸ்ட் ப்ரைஸில் ஏதோ ஒரு சீரியஸில் அடிக்குது. இதே சேம் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு கன்சாலேஷன் ப்ரைஸ் சொல்லி தருவாங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா ஃபஸ்ட் ப்ரைஸ்க்கு அடுத்து கன்சலேஷன் ப்ரைஸ்னு ஒன்று வரும். இதில் ஒரு அதாவது ஒன் ஒரு லட்ச ரூபா அந்த இந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தோம்னா எம்ஏவில் பார்த்தீங்கன்னா டென் க்ரோர் அடிக்குதுன்னு வைங்க. ஒரு நம்பரில் அடிக்குது. மிச்சம் இருக்கிற ஒரு நாலு நம்பர் இருக்குதுன்னா அந்த நாலு நம்பரில் அதே நம்பரில் நாலு பேர்த்துக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு லேக்கை பிரித்து தந்துடுவாங்க. அது எப்படின்னா சேம் நம்பர் சேம் நம்பரில் அப்படி இது அப்போ சீரியல் நம்பர் இது மட்டும் சீரியஸ் மட்டும் மாறும். எம்பி, எம்சி, எம்டி, எம்இ இந்த மாதிரி இது மட்டும்தான் மாறும். மற்றபடி இருக்கிறது அப்படியே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா மொத்தம் எட்டு ப்ரைஸ் இருக்குது. எட்டில் எதாவது ஒன்று கண்டிப்பாக அடிக்கலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், நம்ம வீடியோ பார்க்குற யாரும் கண்டிப்பாக இந்த வின்னிங் அடிக்கிறதுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.